எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒரு ராஜயோகியாக கெத்தான வாழ்க்கை வாழ்கிறீர்களா? ஒரு ஆத்மா அவங்களோட அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்ணாங்க. அவங்க வந்து சில பல வருடங்களா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து குடும்ப சொத்து அப்படின்னு சொல்லி சில கோடிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சொத்து இருக்கு. ஆனால் அது வந்து கோர்ட்டு கேஸில் இருக்கு. அது என்னைக்கு தீர்ப்பு வந்து இவங்களுக்கு எந்த அந்த எப்போ அந்த சொத்து வந்து அதை விற்று காசு வந்து இந்த கல்பத்தில் அது நடக்குமா, இனி இருக்கிற வருஷங்கள்ல அது நடந்து முடியுமா அப்படின்றது ஒரு $1 மில்லியன் கேள்வியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால உடலில் கூட சில உபாதைகள் இருக்குது. அப்போது ஃபினான்ஷியலியும் ஆஹா ஓஹோனும் கிடையாது, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்லையும் அவங்க ஆஹா ஓஹோன்னு கிடையாது. இதனால இவங்க சொந்தக்காரங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கும்பிட்ற சிவன் என்ன உன்னை எப்படி வச்சிருக்காரு, ஃபினான்ஷியலாக நீ பெருசாக கிடையாது, உடல் ரீதியாகவும் நீ ஆஹா ஓஹோன்னு கிடையாது, மொத்தத்தில் நீ ஒரு கெத்தான வாழ்க்கை வாழவே இல்லை, உன்னை சிவன் கண்டுக்கவே மாட்டுறாரு. இதெல்லாம் சொந்தக்காரங்க சொல்லி இவங்க கேட்கும்போது இவங்களுக்கு மனசு கொஞ்சம் சங்கடப்படுது. அதனால நம்ம கூட வாட்ஸ்அப்பில் அவங்களோட துக்கத்தை ஷேர் பண்ணுறாங்க. சரி, ஓகே, இதை பற்றி நம்ம ஏன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் இந்த வீடியோட நோக்கம். அப்போது பொதுவாக உலக நடைமுறையில் ஒருத்தர் கெத்தாக வாழ்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்கணும், என்ன நினைக்கிறாரோ வாங்க முடியணும், அந்த அளவுக்கு அவர்கிட்ட பைசா இருக்கணும், ஊரெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உடல் தேவை. இது ரெண்டும் இருந்ததுன்னா அவர் ஒரு கெத்தான வாழ்க்கை வாழ்றதா உலகம் நினச்சிக்குது. கரெக்டா? ஆனால் பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராமன் மாதிரி இருங்க. ஸ்ரீராமன் ராஜா தான், ஆனால் காட்டில் எப்படி எளிமையா இருந்தாரோ அப்படி வாழுங்க, இருக்கிறதுல திருப்தியா இருங்க, கிடைச்சதுல சந்தோஷப்படுங்க. இப்படியெல்லாம் பாபா இப்ப சொல்றார், நமக்காக தான் சொல்றார். அப்போ இதுல இருந்து தான் நம்ம வந்து என்ன சொல்லணும், திருப்தி படுத்துக்கணுமே தவிர, வெளி உலக பார்வை இருக்குல்ல, பணம் பயங்கரமா இருக்கணும், உடல் ஆரோக்கியம் பயங்கரமா இருக்கணும், இப்படி இருந்தா சந்தோஷம்னு நினைக்கிறோம் இல்லையா, அது வந்து வெளி உலக மக்களுடைய பெஞ்ச் மார்க். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருந்தா நல்லது அப்படின்றது ராஜயோகத்துல பரமாத்மா எப்படி சொல்றாரோ அப்படி இருந்தா நல்லது. இப்போ என்னோட எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். என் சொந்தக்காரங்களும் அப்படிதான் நினைக்கிறாங்க. இவன் ஒரு காலத்தில் 5 1க்கு 2 5 கார் வச்சிருந்தான், இன்னைக்கு நடராஜா தான், எங்கே போனாலும் நடந்து தான் போகிறான், ஃபினான்ஷியலாக என்னைக்கு பார்த்தாலும் கடனில் தான் இருக்கான். இன்னைக்கு கடன் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 4 பேங்க்ல இனியும் அவுட் ஸ்டாண்டிங் இருக்குது. பஞ்சாயத்து பண்ணி காசு கொடுத்தோன்னா ஒரு 2-2.5 லட்சத்தில் கொடுத்து முடிச்சிடலாம் எல்லாத்தையும். அப்போ இது இருக்குது, கடன் இருக்கு.
15 வருஷமாக நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஆனால் இதில் ஒரு சத்தியம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கடந்த 5 வருஷமாக நானாக போய் யாருக்கிட்டையும் கடன் வாங்குறது கிடையாது. ஒன்று கேட்டால் கிடைக்காது, எந்த பேங்க்கும் நமக்கு தராது, சிபில் ஸ்கோர் இல்லாதனால. யாருக்கிட்ட நான் கடன் வாங்கினாலும் இந்த நாளில் திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லி என்னால் கரெக்டாக எடுக்க கொடுக்கவும் முடியாது. இதனாலையும் வாங்குறது கிடையாது. என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸும் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸும் கம்பேர் பண்ணி பார்த்தா, நான் கம்பேர்லாம் பண்ணலை, பண்ணி பார்த்தா இன்றைய நிலவில் எனக்கு தான் கடன் கம்மியாக இருக்குது. அதுவும் நான் அந்த பஞ்சாயத்து பண்ண இந்த 2.5 லட்சத்தை கொடுத்தலாம்னு வச்சுக்கலாம். அவன் அவன் வீட்டில் ஒன்று வந்து 50 லட்சம் 1 கோடி இந்த மாதிரி தான் வச்சுருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அப்போ அவங்க வச்சுருக்க கடனை கம்பேர் பண்ணும்போது எனக்கு கடனே கிடையாது. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், எனக்கு ஒரு அட்டாக் வந்ததுன்றது உண்மைதான். அதுக்காக நான் நோயாளியாக இருக்கேன்றதும் கிடையாது. உங்களுக்கே தெரியும், எனக்கு 21ல் சாரி 2 வருஷத்துக்கு இந்த 25 ஆயிடுச்சுல, இது இந்த ஏப்ரல் வந்தால் 3 வருஷம் ஆக போகுது. அதாவது அட்டாக் வந்து அட்டாக் முடிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் நான் தினசரி வீடியோ போட்டு தான் இருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒரு நோயாளியாக இருந்தால் அடிக்கடி நம்ம ஆஃப் ஆகிடணும், கரெக்டாக? அப்படிலாம் நமக்கு ஆனதே கிடையாது. அதுக்கு முன்னாடியும் ஆஃப் ஆனதே கிடையாது. கண்டினியூஸாக நம்ம வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். அப்போ இது நடந்துட்டு தானே இருக்குது. இப்போ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், அப்போது வெளி உலக பார்வையில் அவங்க நம்மளை எப்படி வேணால் பார்க்கட்டும், இவன் ஏழை பேச்சக்காரன் எப்படி வேணால் பார்த்துட்டு நம்ம வரைக்கும் நம்ம திருப்தியாக தான் இருக்கும். காசு நிறைய வந்தால் சந்தோஷம்தான். சேவை நான் 4 மடங்கு எக்ஸ்ட்ராவாக பண்ணுவேன், அதில் எனக்கு ஏக்கம் இருக்க தான் செய்யுது. இந்த கடன் 4 பேங்க் இனியும் இருக்குன்னு சொல்கிற பாருங்க, அது முடிச்சிட்டா சந்தோஷப்படுவேன். அது முடியாதனால கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செய்யுது. இப்போ வாழ்க்கையில் ஒன்று ஒன்றும் டச் அண்ட் கோல தான் போயிட்டுருக்கு. ஆனால் அதில் ஒன்று ஒன்றும் வேறு வேறு ஆங்கிள் அது சரியாயிட்டே போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் 2 நாள் முன்னாடி சொன்னேன், என் குழந்தைக்கு வந்து மயக்கம் வந்துச்சு, ட்ரிப்ஸ் ஏற்றி அப்படின்னு சொன்னேன் நான். ஆக்சுவலாக நேற்று வந்து திரும்பவும் அடுத்த ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்காக கொண்டு போனோம். இப்போ ஒய்ஃப் சொன்னாங்க, அந்த மயக்கம் வந்த நிலையை வந்து டாக்டருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாமா சொல்லிடலாமான்னு. நான் சொல்ல சொல்லு, அவங்க வேறு ஏதாவது டிப்ஸ் கொடுப்பாங்கல்ல அப்படின்னு. இவங்க போய் டாக்டரை பார்த்து சொல்லியிருக்காங்க. அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை சாப்பிடல அப்படியே வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுனா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, இது ஒரு காரணமாக இருக்கலாம், நான் இதை ஒரு மெயின் காரணமாக எடுக்கலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில குழந்தைங்களுக்கு வந்து இந்த ட்ரிப்ஸ் ஏற்றும் போது உடம்பு ரிஜெக்ட் பண்ணும், இது ரிஜெக்ட் பண்ணுது அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன், அதனால நீங்கள் இனிமேல் ட்ரிப்ஸே ஏற்றாதீங்க, வேண்டாம். என்ன இப்போ ட்ரிப்ஸ் ஏற்றினா உடனே அவங்களுக்கு அனிமிக்கா இருக்கவங்களுக்கு இரும்பு சக்தி பிளட்டுக்குள்ள வந்துடும், சீக்கிரம் அது செட் ஆகிடும். இப்போ வந்து நம்ம மாத்திரையில் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி இனி ஒரு மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி இந்த டெஸ்ட் எனி ஒன்று பண்ணணும், இந்த ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்குது, அது வந்து இப்போ பண்ண வேணாம், ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் பண்ணால் போதும் அப்படின்ட்டாங்க. அப்போ ரெண்டு விஷயத்தில் ரிலீஃப் ஆயிடுச்சு. அதாவது எனி ட்ரிப்ஸ் ஏற்ற வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது வந்து இந்த இனிமேல் அதுக்கு எடுக்க வேண்டிய ஹீமோகுளோபின் டெஸ்ட் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் என்ன, இப்போத்துக்கு புதுசாக ஒரு செலவு இல்லை, மெடிக்கல் செலவு கிடையாது. இப்போ நம்ம வேறு சில விஷயங்களை அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் விட்டமின் டி வந்து கம்மியாக இருக்குன்னாங்க, அதுக்கு ஒரு மாத்திரை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோனுக்காக ஒரு டேப்லெட் கொடுக்க ஆரம்பித்தாங்க, இதுவும் கொடுத்துருக்காங்க, இதுவும் சரியாக போயிட்டுருக்கு. அது மாதிரி அயனுக்கு டேப்லெட்டாகவும் கொடுக்குறோம், இந்த இதுவாகவும் ட்ரிப்ஸும் எழுதிட்டோம், 1க்கு 2 வாட்டி எழுதிட்டோம். இதில் என்ன ஆச்சுன்னா, எனக்கு மருந்து வாங்கி கொடுக்குற ஒரு தம்பி இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு இந்த மெசேஜ் சொன்னேன், இந்த மாதிரி தம்பி குழந்தைக்கு இப்படிலாம் இருக்குது அப்படின்னு. இது வரைக்கும் எனக்கு குழந்தைக்கு வந்து ஒரு 2000 ரூபாய்க்கு ஒரு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு 5000 ரூபா டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்லேயே 7000 ரூபா விட்டு, 2 ட்ரிப்ஸ் வந்து 1600 ரூபா, 3200 ரூபா விட்டு, சரியா. மருந்துகள் மட்டும் ஒரு 2000 3000 ரூபா, எப்படி பார்த்தாலும் ஒரு 10-12,000 ரூபா செலவாயிடுச்சு. இதெல்லாம் செலவு பண்ணது என் ஒய்ஃப் தான். அவங்க டாக்டராக இருக்காங்க இல்லையா, அவங்க காசு நான் தொட்டதே கிடையாது. அவங்க குருவி மாதிரி சேர்த்து வச்ச பைசாவை எடுத்து தான் இதை பார்த்துக்கிட்டாங்க. இந்த தம்பிகிட்ட சொல்லும்போது அப்போ இருந்தன்மையாக இந்தாண்ணா ஒரு 10,000 ரூபா கொடுத்தாரு அவர், நீங்கள் குழந்தைக்கு யூஸ் பண்ணிக்காங்க அப்படின்னு கொடுத்தாரு. உங்களுக்கு தெரியும் நான் குழந்தைக்கு ஃபீஸ் கூட கட்டல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ 10,500 ரூபா ஃபீஸ் கட்டணும், ஒரு 100 ரூபா ஃபைன் கட்டணும். ஸோ 10,600. ஸோ நான் அந்த 10,000 ப்ளஸ் எங்கிட்ட அந்த காசையும் போட்டுட்டு குழந்தையோட ஃபீஸும் கட்டிட்டேன். அப்போ அந்த தம்பி கூப்பிட்டு சொல்லிட்டேன், தம்பி நீ கொடுத்த காசை நான் இப்படி தான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு பில் காப்பியும் அனுப்பிச்சேன் நான். ஆனால் நான் உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சது என்னால் கொடுத்துட்டேன், நீங்கள் அதை எப்படி பண்ணீங்களோ அது நல்லது, உங்களுக்கு எது கரெக்டாக தெரியுதோ அதை பண்ணிவிடுங்க அப்படின்னு. இப்போ பாருங்கள், குழந்தை ஃபீஸும் செட்டில் பண்ணிட்டேன்னா இங்கே வந்து இனிமே புதுசாக மருத்துவ செலவு இப்போதைக்கு இல்லைன்றது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ இது வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு போகிறோம். ஆனால் அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டலைன்னு சொன்னால் அந்த பிரச்சனை. இப்போ நான் 12th வரைக்கும் என் குழந்தைங்களை படிக்க வச்சிட்டேன். இனிமேல் நான் காலேஜ் பற்றி யோசிச்சா போதும். அதே மாதிரி இப்போ குழந்தைக்கும் ஒரு இது வந்துச்சு, சாப்பிடாம போகக்கூடாது. இப்போ டெய்லி காலம்புற ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வெயிலில் போய் நிற்கிறா. ஸோ எல்லாமே நல்லதுக்கு மாறி இருக்கு. சரியா? ஸோ வெளி உலக மக்கள் நம்மளை எப்படி பார்க்குறாங்கன்றது அவங்களோட பார்வை. நம்ம ஒவ்வொருத்தரையும் போய் தீத்திட்டுலாம் இருக்க முடியாது. ஆனால் நம்ம வந்து ரியலான கெத்தான வாழ்க்கை வாழ்கிறோமானா அவங்கவுங்க தான் சொல்ல முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான், நான் கடன் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கேன் அமைதியாக. நம்மகிட்ட நிறைய கடன் இருந்துச்சுங்கன்னா சொந்தக்காரன் வந்துடுவாங்க, நண்பர்கள் வந்து. ஏன்னா என்கிட்ட காசு நிறைய இருந்து பார்த்து நண்பர்கள் வந்து தான் என்னை காலி பண்ணாங்க, ரோட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ அவங்க பார்வையில் வந்து நான் பிச்சைக்காரன் அப்படியே இருந்துட்டு போட்டோன்றேன் நான். பைசா நிறைய வந்தால் கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது வரைக்கும் நல்லது. ஏன்னா நம்ம இலகுன மனசுக்கு வந்து திருப்பி நம்மளை வந்து மீட்டர் போட்டு காலி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எளிமையாக இருக்கிறது நல்லது. சரியா? ஸோ பெஞ்ச் மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரமாத்மா சொல்கிறது தான். ஸ்ரீராமன் மாதிரி நீங்கள் பணக்காரனாக இருந்தாலும் எளிமையாக வாழ்ந்துட்டு போங்க, இருக்கிறதுல திருப்தியாக வாழ்ந்துட்டு போங்க.
ஓகேவா? பாக்கியெல்லாம் கார்மிக் அக்கௌண்ட் தான். இப்போ எங்களுக்கு ஒரு கோடிக்கணக்காக சொத்து வர வேண்டியிருக்கு. அது வந்து சொந்தக்காரங்க இடையில கருத்து வேற்றுமையில கோர்ட்டு கேஸும் போயினுக்குது. இது அவங்கக்குள்ளே இருக்க கார்மிக் அக்கௌண்ட் என்னைக்கு செட்டில் ஆகுதோ அன்றைக்கி தான் கிடைக்கும். அது வந்து இந்த ட்ராமாவில் கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம், அது நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஆனால் அதை நினச்சி உட்காந்துருக்கோம். அதாவது இவங்க சம்பாதிச்ச காசு கிடையாது, இவங்க தாத்தா வீட்டில் வந்து காசாக இருக்கணும், இவங்க அப்பா சைடில் இவங்களுக்கு அருகதை ஆனது தான். ஆனால் ட்ராமா படி இப்போ கிடைக்கல, அவ்வளோதான். ஆனால் சரி, இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்காமா? சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ண. ஸோ நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த கெத்துக்கான விளக்கம் நம்ம தான் கொடுத்துக்கணும். நம்ம கெத்தான வாழ்க்கை வாழ்கிறோமா இல்லையான்றது. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, ஒரு ராஜயோகியா நீங்கள் கெத்தான வாழ்க்கையை வாழ்கிறீர்களா இல்லையா? வெளி உலக பார்வையில் கேட்கல, உங்கள் பார்வையில். அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இது ஒரு சின்ன ஒரு சந்தோஷமான விஷயம். இப்போ யூடியூப் வீடியோ போட்டுட்டு இருக்கிறதுலையே ரொம்ப சந்தோஷமான, இப்போ சமீபத்தில் நம்ம போடுற எல்லா வீடியோ வந்து ஒரு 200, 300, 400, 500 வியூஸ்குள்ள தான் வந்துட்டு இருந்தது. இதுக்கடையில் பாபா மிலன் தேவையா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு மட்டும் 2700 வியூஸ் வந்திருக்கு. இந்த திடீர்னு இந்த வீடியோ மட்டும் அவ்வளோ ஹைப்பாக போகிறதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஆனால் 2700 வியூஸ் வந்திருக்கு. இதில் வேற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட 40க்கு பேர் மேலே அந்த வீடியோ பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா நம்ம வீடியோ போடுறோம் இல்லையா, நிறைய பேர் பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு சந்தோஷம். நம்ம வீடியோ போடுறதுல ஒரு ஊக்க உற்சாகம் அப்போ தானே தருது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் 2500 வியூஸ் வந்திருக்கு. நம்ம கன்சிஸ்டன்ட் ட்ரை பண்ணுவோம், ஓகேவா? நம்ம போட்டுகிட்டே இருப்போம், நம்ம அப்படி தானே பண்ணிட்டுருக்கோம். அது நடக்கும்போது நடக்கட்டும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.